இன்று ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து தமிழகம் முழுவதும் இடதுசாரிகள் மறியல் போராட்டம். அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்ட உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் உள்ள தபால் நிலையம் முன்பு மறியல் சிபிஐஎம் தாலுகா செயலாளர் நவீன் சந்திரன், சிபிஐ மாவட்ட குழு உறுப்பினர் ரங்கராஜன் கூட்டு தலைமையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. சிபிஐ மாவட்ட செயலாளர் போஜராஜ், சிபிஐஎம் பிங்கர் போஸ்ட் கிளை தலைவர் கே ராஜேந்திரன் கண்டன உரையாற்றினர். இதில் தாலுகா உறுப்பினர்கள் ராஜரத்தினம், புட்டுசாமி, சிபிஐ உதகை கிளை செயலாளர் நாகராஜ், ரீனா உமா உட்பட இடதுசாரி உறுப்பினர்கள் மறியலில் ஈடுபட்டனர்.
வாக்குவதிலே பாரபட்சம் காட்டியிருக்கிறது இந்த ஒன்றிய என்ற வகையில இந்த ஒன்றிய மோடி அரசிற்கு ஒரு பாடம் புகட்டுகிற ஒரு வகையிலே தமிழகம் முழு மாபெரும் மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு கட்டமாகத்தான் இன்றைய தினம் இந்த முதுகுளம்
வெல்லட்டும், மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, பிஜேபி அரசு, மத்திய அரசு, பிஜேபி அரசு கூட்டத்தொடரில்
பட்ஜெட் கூட்டத்தொடரில்
தமிழகத்தை தமிழகத்தை
தமிழகத்தை தமிழகத்தை
தமிழகத்தை தமிழ் மக்களை
தமிழகத்தை தமிழ் மக்களை
புறக்கணிக்கும் மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்.
ஒன்றிய மோடி, ஒன்றிய மோடி அரசை
மறியல் போர், மறியல் போர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.